Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். அல்லேலூயா. நாம் கூடுமான வர யாருக்கும் எந்த ஒரு கெடுதலோ எதுவுமே செய்யாதபடி நாம் நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பழிக்கு பழி வாங்குவது நம்முடைய காரியமல்ல, தேவன் அதை பார்த்து கொள்வார். நமக்கு விரோதமாக யார் என்ன செய்தாலும் நாம் அவர்களுக்கு பதிலுக்கு அவர்கள் செய்ததை நாம் திருப்பி செய்கிறபடி இருக்க வேண்டாம் என்று தான் ஆண்டவர் சொல்கிறார். ஒருவன் உன்னை ஒரு கணத்தில் அறைந்தால் மறுகணத்தையும் காட்டுன்னு சொல்கிறார். அப்போ அந்த அளவுக்கு ஒரு மன்னிக்கிற தன்மையோட நாம் விரோதமோ கோபமோ வைராக்கியமோ எதுவுமே நம்மளுடைய இருதயத்தில் வைக்க வேண்டாம் என்று ஆண்டவர் நம்மண்டையில் அந்த சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். ஒருத்தங்க நமக்கு கெடுதலே பண்ணாலும், நமக்கு எகென்ஸ்டாக எழும்பினாலும், அதுக்கு தான் ஆண்டவர் மலை பிரசங்கத்தில் சொல்கிறாரு, உன் சத்துருக்களை சிநேகிங்கள், உன்னை பயக்கிறவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உங்களை இது உங்களை தொந்தரவு பண்ணுறாங்களா, உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா, அவங்களுக்காக நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க, அவங்க நேசிங்க, அவங்க அவங்க வந்து அவங்க ஆசீர்வாதமாக இருக்கட்டும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பாருங்கள், ஆண்டவர் எந்த அளவுக்கு நம்ம அண்டையில் எப்படி இப்படிப்பட்ட சுபாவத்தை எதிர்பார்க்கிறார். நிச்சயமாக நம்மக்கிட்ட ஆவியானவர் நம்மளை நம்மளோடு இருந்து ஆவியானவர் கைட் பண்ணால் ஒழிய நமக்கு இப்படிப்பட்ட சுபாவம் வராது. நாம் மாம்சத்தை வெளிப்படுத்த, மாமிச கிரியைகளை வெளிப்படுத்துகளாக ஆகிவிடுவோம். நாம் மிகவும் சொல்லப்போனால் ஒரு ஒரு டெட் பாடி, ஒரு இறந்த மனிதன் எப்படி ஒரு உணர்வில்லாமல் இருக்கிறாங்களோ, ஏறி நின்று மிதித்தாலும் ஒரு ரியாக்ஷன் இருக்காது, காரி துப்புனாலும் ஒரு ரியாக்ஷன் இருக்காது, பதிலுக்கு திரும்பி எதுவும் பேச முடியாது, பேசாது. அப்போ அப்படிப்பட்ட உயிரற்ற ஒரு டெட் பாடி மாதிரி தான் நாம் உணர்வுகளில் இந்த பூமியிலே வாழும்போது நாம் அப்படி இருந்தால் மா மட்டும்தான் நம்ம மற்றவர்களுக்கு மற்றவர்கள் நமக்கு தீமை செய்தாலும் அவர்களுக்கு பதில் தீமை செய்யாமல் இருப்போம். நம்மளை யார் கடிந்து கொண்டாலும் பதிலுக்கு நாம் வையாமல் இருப்போம். அவங்க என்னதான் இதை நமக்கு கெடுதல் விளைவித்தாலும் நம் பதிலுக்கு பழி வாங்குகிற எண்ணம் இல்லாமல் இருக்கும். நாம் அப்படித்தான் இருக்க வேண்டும். எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஏன்னா அப்படி இருந்தால்தான் நாம் சூடு சொரண வெக்கம் மான ரோசம் எதுவுமே இருக்கக்கூடாது.
ஆண்டவர் நம்ம வந்து எல்லார்ட்டும் அன்பை மட்டும் காமிக்க சொல்கிறார். அன்பு, நாம் தீமை செய்பவர்களுக்கு நான் நன்மை செய்யணும்னு சொல்லி சொல்கிறார் இல்லைங்களா? ஒரு தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்கிறாரு, தீமைக்கு தீமை செய்யாதிருங்கன்னு சொல்கிறாரு, உன் சத்துருக்களை சிநேகிங்கள் என்று சொல்கிறாரு, உன்னை பயக்கிறவர்களுக்காக நீ நன்மை செய்யுங்கள்னு சொல்கிறாரு. இந்த சுபாவம்லாம் இயற்கையாக நம்ம மாமிசத்தின் எண்ணங்களோடு இருந்தாலும் நம்மளால் செய்ய முடியாது. ஆவியான உதவியோட ஆண்டவர் கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், ஆவியானவர் எனக்குள்ளே வாசம் செய்கிறார், அவரை முழுமையாக பற்றி கொண்டு கிறிஸ்துவை நாம் எப்பொழுதும் நமக்குள்ளே இருக்கிறார் என்ற உணர்வோடு நாம் இருப்போம் என்றால் அப்பொழுதுதான் இந்த சுபாவங்கள் எல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆவியான துணையோடு தான் இந்த சுபாவங்கள் நமக்கு நம்மகிட்டிருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். பாருங்க, அதற்கு நாம் முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, நான் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, என்னுடைய என்னுடைய ஜென்ம சுபாவ மனிதன், என்னுடைய மாமிசத்தின் சுபாவத்தில் இருக்கிற மனிதன், ஜென்ம சுபாவம் எல்லாம் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. நான் கிறிஸ்துவோட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டேன். என்னுடைய ஜென்ம சுபாவ மனிதன் கிறிஸ்துவோட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டாச்சு. நான் இப்போது உயிர்த்தெழுந்திருப்பது கிறிஸ்துவோட உயிர்த்தெழுந்திருக்கிறேன், புது சிருஷ்டியாக உயிர்த்தெழுந்திருக்கிறேன், மறுபடி பிறந்திருக்கிறேன். என் பழைய மனிதன் என்றோ செத்தாயிற்று, நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன். புது சிருஷ்டியாக இருக்கின்ற உணர்வு எப்பொழுதுமே நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்ன இப்படிப்பட்ட சுபாவங்களை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க முடியும். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். ஆமென். எல்லா மனுஷர்களுக்கு முன்பாகவும், எல்லா மனுஷர்கள்னா நமக்கு நன்மை செய்கிறவர்களும் உண்டு, நமக்கு தீங்கு இழைக்காதவர்களும் உண்டு, முன்பின் முன்பின் தெரியாதவங்களும் உண்டு, நல்லா பழகுறவங்களும் உண்டு, குடும்ப உறவினர்கள் உண்டு, சொந்தக்காரங்கள் உண்டு, இன்னும் வேலை ஸ்தலத்தில் ஃப்ரெண்ட்ஸுங்கள் உண்டு, விரோதிகள் உண்டு, நம்மளை பயக்கிறவர்கள் உண்டு. எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். யோக்கியமானவைகள் அப்படி என்று சொல்லப்போனால் நன்மையானவைகள். கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துகளாக இருக்க வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். இப்போ நாம் நாமல்ல, கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்து இந்த சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வார் என்ற உணர்வோடு நாம் ஒவ்வொரு காரியங்களும் செய்வோம் என்றால் நாம் நன்மையானவைகளை செய்வோம், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருப்போம், மற்றவர்கள் பாரத்தை நம்மளுடைய பாரமாக நினைத்துக் கொள்வோம், நமக்கு தீங்கு இழைக்கிறவர்களையும் நாம் அன்பு காட்டுவோம். இப்படிப்பட்ட சுபாவம் ஆட்டோமேட்டிக்கலி வரும். நம் என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்மளுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், நம்மளுடைய திங்கிங் எப்படியா இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவை மட்டுமே நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். நமக்குள்ளே, எனக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் கிறிஸ்து இருந்தால் எப்படி நடந்து கொள்வார், எப்படி செயல்படுவார் என்பதை நாம் அந்த சிந்தையோடு நாம் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நாம் கடந்து போவோம் என்றால் இந்த சுபாவங்கள், வேதத்திலே சொல்லப்பட்ட சுபாவங்கள், ஆண்டவர் எப்படியாக இருக்க வேண்டும் என்று நமக்கு அநேக காரியங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாரோ அதை நம்மால் முழுமையாக செய்ய முடியும். ஆவியானோர் துணையோடு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார் என்ற சிந்தையோடு நாம் வாழ்க்கையிலே ஒவ்வொரு அடிச்சுவடுகளையும் எடுத்து வைத்து ஓடும்போது அந்த வாழ்க்கை பயணத்திலே நாம் ஆண்டவருக்கு உகந்த பாத்திரமாக நம்மளால் முழுவதுமாக நம்மளால் நடக்க முடியும். அதுதான் நாம் ஒரு எப்படி இதெல்லாம் செய்ய முடியும், நான் எப்படி பாவம் செய்யாமல் நான் பரிசுத்தமாய் இருக்க முடியும், இதெல்லாம் சாத்தியமா, நான் ஒருத்தங்க எனக்கு தீமை செய்யும்போது நான் எப்படி எதிர்த்து பேசாமல் இருக்க முடியும், எப்படி அவங்களுக்கு நான் அதுக்கு ரிப்ளை கொடுக்காம இருக்க முடியும், இப்படி என்று பலவாறு நாம் நம்மளை நாமே இது செய்ய முடியாது, இதெல்லாம் கஷ்டம், இது ரொம்ப கடினம், இது செய்ய முடியாது, இப்படி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நாம் ஒரு ஷார்ட் மைண்டோட நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே கிறிஸ்துவை நோக்கி இருக்க வேண்டும். அவர் ஆண்டவரே நான் முழுவதுமாக என்னைய ஒப்பு ஒப்பு கொடுத்துட்டேன்ப்பா, நீங்கள் நடத்துங்கப்பான்னு சொல்லி நான் முழுவதுமாக ஆண்டவர்கிட்ட நம்மளையே முழுவதுமாக ஒப்பு கொடுத்தோம் என்றால் அவரே நம்மளை எடுத்து நடத்துவார். அல்லேலூயா. நாம் இந்த சிந்தையோடு ஒரு அர்ப்பணிப்போடு புதிய நாளைக்குள் கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இவ்வளவாய் பாதுகாத்து வழிநடத்தி வருகிற தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீங்கள் இடைப்பட்டீங்க ஆண்டவரே. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா, எல்லா மனுஷரையும் ஒரே போல அன்பு காமிக்க ஆண்டவரே, மற்றவர்கள் என்ன தீங்கு எங்களுக்கு விரோதமாக செய்தாலும் அதை மன்னிக்கிற ஒரு தன்மையோடு யாவரோடும் கூடுமானவரை எல்லாரோடும் சமாதானமாய் இருக்கிற ஒரு எண்ணத்தை எங்களுக்கு நீர் நிறைவாய் தந்து நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை நீர் அனுதினமும் உருவாக்கி கொண்டிருக்கிற ஆண்டவரே, அனுதினமும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. ஆமேன் ஆண்டவரே. முழுவதுமாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் செப்டம்பர் மாதத்தின் ஆறாம் தேதியை காண கிருபை செய்த தேவன் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையோடு உமக்காக ஓடி உழைக்க ஆண்டவரே எங்களுக்கு பலனின் சத்துவத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வாசித்த வேத வசனத்தைப்படி நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் அதன்படியே அபியாசப்படுத்த ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. நீங்கள் இல்லாமல் எங்களால் ஒரு காரியமும் செய்ய முடியாத ஆண்டவரே. அப்பா, அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டுக்க ஒவ்வொரு ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய பலத்தினால இடை கட்டுங்க. இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற குடும்பங்களுக்கு விரோதமாக, சொந்த பந்தங்களுக்கு விரோதமாக, வேலை ஸ்தலங்களில் எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா போராட்டங்கள், எதிர்வினைகள், பிரச்சனைகள் எல்லாம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. ஆண்டவரே, எல்லா அதிகாரி கண்களின் தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்க செய்யுங்கப்பா.
சமாதான தேவன் எங்களை முழுவதுமாக சமாதானத்துக்குள் நீங்கள் நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிற இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அவங்களுக்கு எண்ணற்ற பாரங்கள், தேவைகள், கண்ணீர்கள், கவலைகள் அநேகம் உண்டு தகப்பனே. ஆண்டவரே அப்பா, உங்கள் குறைவெல்லாம் மகிமையிலே நிறைவாக்குவேன் என்று சொல்கிற தேவனே, ஆண்டவரே ஒவ்வொரு குறைகளை எடுத்து போட்டு நீ நிறைவாய் தெரிகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வசனப்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் தனிநபருக்கு குடும்பங்களுக்கு சமாதானத்தை தந்து நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உன்னுடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.